முதல் கட்ட பயணத்துல கொங்கு மண்டலத்தையும் டெல்டாவையும் மிரள வச்ச அதிமுக தொண்டர்கள் இரண்டாம் கட்ட தென் மாவட்ட பயணத்துல வேற லெவல்ல கெத்து காட்டி இருக்காங்க. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி முதல் கட்ட பயண கோயம்புத்தூர்ல தொடங்கி புதுக்கோட்டை மாவட்டம் விராலிமலை தொகுதியில நிறைவு செஞ்சாரு. மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம்னு பத்து மாவட்டங்கள்ல நடந்த சூறாவளி சுற்றுப்பயணத்துல நாற்பத்தாறு தொகுதியில பிரம்மாண்டமான வரவேற்பு கொடுத்தாங்க பொதுமக்கள். சுமார் பத்தொன்பது லட்சம் மக்களை நேரடியாவும் கோடிக்கணக்கான மக்களை தொலைக்காட்சி சமூக ஊடகங்கள் மூலமாகவும் சென்றடைஞ்சிருக்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமியோட பேச்சும் அவர் சொன்ன கருத்துக்களும் ஆளுங்கட்சியை பார்த்து கேட்ட கேள்விகளும். திமுக தேர்தல் நேரத்துல சொன்ன ஐநூத்தி இருபத்தஞ்சு வாக்குறுதிகளை புட்டு புட்டு வச்சு இதையெல்லாம் சொன்னாங்களே செஞ்சாங்களான்னு மக்களிடம் கேட்ட விதம் திமுகவோட பொய் பித்தலாட்டத்தை வெளியில கொண்டு வந்திருக்கு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற பொதுத் தேர்தல் போது திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக ஐநூத்தி இருபத்தி அஞ்சு அறிவிப்புகள் வெளியிட்டார். அதுல ஒரு பத்து சதவீத அறிவிப்புகள் தான் இதுவரைக்கும் நிறைவேற்றியிருக்கிறாங்க. இதுவரைக்கும் மற்ற அறிவிப்புகள் இன்னும் நிறைவேற்றப்படவில்லை. வேண்டும் என்று திட்டமிட்டு நிறைவேற்ற முடியாத அறிவிப்புகளை வெளியிட்டு இன்றைக்கு விதிவிலக்கி இருக்கின்றார் திரு ஸ்டாலின் அவர்கள். சிந்திச்சு பாருங்க, தேர்தல் வந்தா பொய் வாக்குறுதி அளிப்பாங்க, மக்களை ஏமாற்றுவாங்க, தந்திரமா அழகா கவர்ச்சிகரமா பேசி வாக்களை பெற்று ஆட்சிக்கு வந்த பிறகு ஓட்டு போட்ட மக்களை மறக்கின்ற கட்சி திமுக கட்சி. திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தா சொத்து வரி உயர்த்த மாட்டோம் என்று சொன்னாங்க. இப்ப என்னாச்சு? கடைக்கு இங்க இந்த நகராட்சி நகராட்சியில கடைக்கு நூற்றி ஐம்பது சதவீதம் வரி உயர்த்திருக்கிறாங்க. அதிமுக ஆட்சியில வீட்டு வரி ஆயிரம் ரூபாய் என்றா இன்னைக்கு ரெண்டாயிரம் ரூபாய் செலுத்த வேணும். அதே போல குடி வரி, குப்பை வரி, மின் கட்டணம் கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. முதற்கட்டமா ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் ஏத்துனாங்க. ஒவ்வொரு வருடமும் ஐந்து ஐந்து சதவீதம் ஏற்றி இன்னைக்கு மூன்று ஆண்டுல பதினஞ்சு சதவீதம் மின் கட்டணத்தை உயர்த்தி இன்னைக்கு மின் கட்டணத்துடைய உயர்வு அறுபத்தி ஏழு சதவீதம். கடைக்கு பீக்கவர். இப்படி மக்கள் மீது சுமை சுமத்துகின்ற அரசாங்கம் தேவையா?
ஒவ்வொரு ஊர்லயும் குறிப்பா டெல்டா மாவட்டங்கள்லயும் அடுத்தடுத்து சிவகங்கை, ராமநாதபுரத்திலையும் இவ்வளவு கூட்டம் கூடுவாங்கன்னு அதிமுகவும் எதிர்பார்க்கல, திமுக அரசோட உளவுத்துறையும் எதிர்பார்க்கல. ஒவ்வொரு ஊர்லயும் தன்னெழுச்சியா மக்கள் திரண்டு வர்றதை பார்த்து போக்குவரத்து நெருக்கடி, நிகழ்ச்சிக்கான இடம் ஒதுக்குறதுல நெருக்கடின்னு பல விதமான நெருக்கடிகளையும் திமுக அரசும் முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையிலான போலீசும் கொடுத்தாங்க. ஆனா அத்தனையும் தாண்டித்தான் மக்கள் குடும்பம் குடும்பமா அதிமுக கூட்டத்துக்கு வர்றாங்க.
சிவகங்கையில கீழடி அருங்காட்சியகத்தை அடிக்கல் நாட்டி தொடங்கி வைச்சாரு முதலமைச்சராய் இருந்த எடப்பாடி கே பழனிசாமி. இப்போ அதே அருங்காட்சியகத்தை தான் ஒதுக்கீடு செஞ்ச பனிரெண்டரை கோடி ரூபாய் செலவுல கட்டப்பட்ட வரலாற்று சிறப்புமிக்க அருங்காட்சியகத்தை நேர்ல பார்வையிட்டாரு. கீழடி அருங்காட்சியகம் பகுதியில மாணவிகளோட கலந்துரையாடல் நடத்தினதும் பெரும் வரவேற்பை பெற்றது. ஒவ்வொரு ஊர்லயும் பெரும் கூட்டம் கூடுறதால ஆளுங்கட்சியான திமுகவுக்கும் அதன் தலைவர் ஸ்டாலினுக்கும் மரண பயத்தை கொடுத்துருச்சு அதிமுக. இதையெல்லாம் புரிஞ்சுகிட்ட பொதுமக்கள் ராமநாதபுரம் மாவட்டத்துல அதிமுக பொதுச் செயலாளர் என்ட்ரி கொடுக்கும் போதே கண் திருஷ்டி சுத்தி பாரம்பரிய முறைப்படி வரவேற்பு கொடுத்தாங்க. ராமநாதபுரம் மன்னர் சேதுபதி அரண்மனையில கலந்துரையாடல் செஞ்சதும் திருவாடானை, பரமக்குடி, ராமநாதபுரம், முதுகுளத்தூர் ஒவ்வொரு தொகுதியிலையும் மக்கள் கொடுத்த வரவேற்பும் அதிமுகவோட வெற்றியை உறுதி செஞ்சிருக்குன்னே சொல்லலாம். திமுகவின் உருட்டுகளும் திருட்டுகளும் உண்மைக்காக உரிமைக்காக அப்படிங்கிற பிரச்சார யுக்தியும் மக்கள் மத்தியில பெரிய வரவேற்பு பெற்றதோடு உண்மை நிலவரங்களை புரிஞ்சுக்கிட்ட வாய்ப்பாவும் அமைஞ்சிருக்கு. தங்களோட குறைகளை யாராவது கேட்க மாட்டாங்களான்னு காத்திருந்த மக்களுக்கு எடப்பாடியாரோட கலந்துரையாடல் செய்யறது நம்பிக்கையை கொடுத்திருக்கு. சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் பாதுகாப்பு இல்லாத ஆட்சியா இருக்கிறதால போதைப் பொருள் இல்லாத தமிழகத்தை மீட்க அதிமுக ஆட்சி நிச்சயம் வரும்னு நம்பிக்கையை கொடுத்திருக்கு. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி நடத்துற மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் எழுச்சி பயணம்.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.